நாளை தமிழ்நாடு வரும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷை சந்திக்க ஓ பன்னீர்செல்வத்திற்கு பாஜக தரப்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓ பன்னீர்செல்வம் அறிவித்த நிலையில் அவரை மீண்டும் இணைக்க முயற்சிகள் நடந்து வரக்கூடிய சூழலில் தற்போது இந்த அழைப்பு அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
சரவணன் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தன் கூட்டணியில் தனது சுயமரியாதைக்கே பங்கம் விளைவிக்கும் வகையில் அவர்களுடைய நடவடிக்கை இருக்கிறது என்று கூறி அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக பன்னீர்செல்வம் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாளை தமிழகம் வரும் பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷை சந்திக்க ஓ பன்னீர்செல்வத்திற்கு அவரது தரப்பு சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பன்னீர்செல்வத்தை மீண்டும் இணைப்பதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அக்கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையில் உரிமை மீட்பு குழுவின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசித்து தனது நிலைப்பாட்டை அறிவிப்பதாக பன்னீர்செல்வம் அவர் பி எல் சந்தோஷ் தரப்பிற்கு தெரிவித்திருக்கிறார். மேலும் பி எல் சந்தோஷை சந்திக்க வருமாறு தொலைபேசி வாயிலாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி மாவட்ட பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இன்று இரவு சென்னை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளைய தினத்தில் பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ் தலைமையில் அந்த ஆலோசனை கூட்டம் என்பது சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. மாநில நிர்வாகிகளுடன் தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். நாளை காலை ஒன்பது மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஆறு மணி வரைக்கும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த கூட்டத்திற்கான அந்த கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாகிகள் அலைபேசி எடுத்து செல்லக்கூடாது, கூட்டத்தின் வெளியே வர அனுமதி இல்லை. அடுத்த கட்டமாக தமிழக பாஜகவினுடைய நகர்வுகள் என்ன, தேர்தல் குறித்த அந்த திட்டங்கள் என்ன என்பது குறித்து இதில் ஆலோசிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் காணொலி காட்சி வாயிலாக முக்கிய தலைவர்கள் பேச இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு அவருக்கும் அந்த அந்த கூட்டத்தில் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பி எல் சந்தோஷ் அழைப்பு விடுத்திருக்கிறார், அவருடன் ஆலோசனை நடத்துவார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவு தொடர்ந்து பயணிப்பதா அல்லது முறி முறித்து கொண்டு வேறு திசையை நோக்கி பயணிப்பதா என்பதெல்லாம் நாளை தினத்தில் நமக்கு தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.